அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காஃபிர்களை வெறுக்கலாமா, அவர்கள் இறை மறுப்பாளர்கள் என்ற காரணத்தால் வெறுத்து ஒதுங்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் அவர்களை இறை மறுப்பாளர்கள் என்ற காரணத்தினால் வெறுத்து ஒதுங்குவதற்கு குர்ஆனுடைய வசனங்களோ ஹதீஸுக்களோ கிடையாது. அல்லாஹு தஆலா திருமறை அல் குர்ஆனிலே சூரத்துல் ஹுஜராத்தில் 7வது வசனத்தில் சொல்கிறான், வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான். அல்லாஹ் தான் உங்களுக்கு இறை நிராகரிப்பையும் மோசமான விடயங்களையும் அவனுக்கு மாற்றம் செய்வதையும் வெறுக்கச் செய்தான். அவன்தான் உங்களுக்கு ஈமானையும் அதனுடைய சுவையையும் உங்கள் உள்ளத்தில் விருப்பமாக போட்டான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இதை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா காஃபிர்களை வெறுக்கச் செய்தான் என்று சொல்லாமல் குஃபர், அதாவது இறை நிராகரிப்பை தான் வெறுக்கச் செய்தான் என்று சொல்கிறான். அதாவது செய்தவரை விட செயலைத்தான் வெறுக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நாடுகிறது. எனவே ஒருவர் காஃபிராக இருக்கிறார் என்பதற்காக வேண்டி அவரை வெறுக்கக்கூடாது என்றாலும் அவருடைய செயலைத்தான் வெறுக்க வேண்டும் என்ற கருத்தில் அதிகமான அறிஞர்கள் சொல்கிறார்கள். இந்த கருத்தில் தான் அதிகமான அறிஞர்கள் நிற்கிறார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காஃபிர்களை பொறுத்தவரையில் பொதுவாக அவர்களுடன் அவர்கள் இரு வகைப்படும். ஒன்று, முஸ்லிம்களுடன் சண்டை புரியக்கூடியவர்கள், யுத்தம் செய்யக்கூடியவர்கள். இன்னொரு சாரார் முஸ்லிம்களுடன் சண்டை பிடிக்காதவர்கள், முஸ்லிம்களுடன் நல்ல முறையில் பழகக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுடன் சிறந்த முறையில் பழகலாம், அவர்களுக்கு உபகாரங்கள் செய்யலாம் என்பதை இஸ்லாம் வரவேற்று சொல்கிறது என்பதையும் எங்களால் பார்க்க முடியும். சூரத்துல் மும்தஹினாவிலே அல்லாஹு தாலா 8வது வசனத்தில் சொல்கிறான், லா யன்ஹாக்குமுல்லாஹு, அல்லாஹு தாலா உங்களை தடுக்கவில்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான், அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்களை வீட்டை விட்டு திரத்தாத, உங்களுடன் யுத்தம் புரியாத அந்த காஃபிர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நன்மை செய்வதையும் அதே போல் அவர்களுடன் நீதமான முறையில் நடப்பதையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு தடுக்கவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இந்த வசனங்கள் அவர்களுடன் எதிர்ப்பை அவர்கள் காஃபிர்கள் என்ற காரணத்தினால் காட்ட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தவில்லை. என்றாலும் அவர்களுடைய இறை நிராகரிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவைகளை சுத்தமாக நாங்கள் முழுமையாகவே அதை நாங்கள் வெறுக்க வேண்டும். என்றாலும் அவர்களை வெறுப்பதற்கு இந்த வசனங்கள் எதுவும் ஆதாரமாக கிடையாது. என்றாலும் ஒரு முஸ்லீமை விட ஒரு காபிரை நாங்கள் உயர்த்தி பார்க்கக்கூடாது. எங்களுடைய பொறுப்புதாரிகளாக, உற்ற நண்பர்களாக அவர்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸரா அவுலியா, உங்களுடைய பொறுப்புதாரிகளாக நீங்கள் யஹூதி நசராக்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று பல இடங்களிலே சொல்கிறார். முனாஃபிக்கின்கள் முஷ்ரிக்கின்களை பொறுத்தவரையில் அவர்கள் காஃபிர்களுடன் கண்ணியமாக பழகுவார்கள், முஸ்லீம்களுடன் கேவலமாக பழகுவார்கள் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா வசனங்களில் சொல்கிறார். எனவே முஸ்லீம்களுடைய பொறுப்பு, ஒரு முஸ்லீமுடைய பொறுப்புதாரியாக காஃபிரை எடுக்கக்கூடாது. என்றாலும் காஃபிர்கள் எங்களுக்கு எதிர்ப்பு காட்டாத காஃபிர்களாக இருந்தால் அவர்களுக்கு உபகாரம் செய்யலாம் என்பதை அல்லாஹு தஆலா திருமறை வசனங்கள் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். என்றாலும் அவர்களை நேரடியாக வெறுப்பதற்கு எந்தவித செய்திகளும் கிடையாது. என்றாலும் அவர்களுடைய இறை நிராகரிப்பை நாங்கள் வெறுக்க வேண்டும். அவைகளை ஒருபொழுதும் ஆதரிக்கக்கூடாது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.